Thendrale Mella Pesu இன்றைய எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கண்மணி அன்புடன் தென்றலே மெல்ல பேசு மகா சங்கமம் கிட்டத்தட்ட 2 வாரத்துக்கு மேலே நடந்துகிட்டு இருக்கு. ஸ்டோரி ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. மொதல் வாரத்தில் பார்த்தோம்னா கண்மணி அன்புடனோட ஸ்டோரி, அதாவது அன்புக்கும் கண்மணிக்கும் எப்படி கல்யாணம் நடக்க போகுது அப்படி இப்படிங்கிற மாதிரி ஸ்டோரி கொண்டு போனாங்க. இடையில கொஞ்சம் நம்ம Paraman Ilamathi யோட கதையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்துகிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு வழியாக பார்த்தோம்னா இந்த வாரம் ஃபுல்லுமே நம்ம Paraman Ilamathi யோட கதையை ரொம்பவுமே சுவாரஸ்யமாக கொண்டு போனாங்க. இப்போ பார்த்தா பரமனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஒரு பக்கத்து நடக்குது, இன்னொரு பக்கத்து Ilamathi யோட மனசில் ஒரு பெரிய காதல் போராட்டம் நடக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பரமனை Ilamathi லவ் பண்ணுறாங்க, அதை வெளிப்படையாக ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதை அவங்களும் வந்து எதுவும் வெளியில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அசோக்கை லவ் பண்ணுறாங்க, அவங்க இறந்து போனாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அதுக்காக தான் இந்த வந்து மகா சங்கமமே கொண்டு வந்தாங்களாட்டிருக்கு. ஸ்டோரி ஆரம்பத்தில் ஒரு மாதிரி இருந்துச்சு, இருந்தாலும் பெருசாக மூவ் பண்ணல அப்படின்னாலும் இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருந்துச்சு. ஏன்னா லாஸ்ட் எபிசோடில் பார்த்தோம் அப்படின்னாக்கா பரமனை அந்த ரிஷி அடித்து அந்த வண்டியில் கட்டி போட்டு வச்சுட்டாரு. அந்த பாதை பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ ஐயனார் வேட்டைக்கு போகிற பாதை அப்படிங்கும்போது இப்போ Paraman எப்படி இருந்தாலும் அதாவது இறந்து போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களாம் இருந்தாங்க. இப்போ பரமனை தேடி எல்லாம் போனாங்க. அந்த பக்கத்து பார்த்தா அன்பு அடித்து போட்டாங்க, இன்னொரு பக்கத்து Ilamathi போய் கண்டுபிடிச்சிட்டாங்க. என்னென்னமோ பேசி பார்த்தோம், Ilamathi யால் ஒன்றும் முடியல. அந்த பக்கத்து பார்த்தா Paraman போன்னு தள்ளி விட்டுட்டு இருந்தார். இப்போ பார்த்தா முன்னாடி ஐயனார் வேட்டைக்கு வந்துக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி தான் நமக்கு எபிசோட் முடிச்சிருந்தாங்க. 2-3 நாளாக எபிசோட் லேட்டாக வந்ததுனால தான் பேச முடியல. இன்றைக்கான எபிசோடில் பார்த்தோம்னா அதே மாதிரி ஒரு மூமெண்ட்டு தான் இருந்துச்சு. கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா பின்னாடி யாரோ வண்டியை கால் வச்சு தள்ளுற மாதிரி இருக்குது, அது அன்பு தான். கடைசியில் பார்த்தோம்னா Paraman அந்த மாதிரி இருக்கும்போது அதாவது ரொம்ப வேண்டுறாங்க, பரமனோட உயிரை விட்டுரு, என் உயிரை வேணால் எடுத்துரு அப்படிங்கிற மாதிரிலாம் Ilamathi சொல்கிறாங்க. இது ஒரு சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. இந்த விஷயத்தெல்லாம் அன்பு வந்து பரமன்ட்ட சொல்கிறாரு, உங்களை கண்டிப்பாக அவங்க காதலிக்கிறாங்க, இதுக்கப்புறம் நீங்கள் லேட் பண்ணாதீங்க, உங்கள் லவ்வை போய் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த பக்கத்து அன்பு பரமன்ட்ட சொல்லிடுறாரு. இப்போ கோயிலில் எல்லாரும் பேசிக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா காந்திமதி எல்லாருமே பேசிக்கிறாங்க. சாமி கிட்ட எல்லாம் கேட்குறாங்க, அவங்கவுங்க கேட்பாங்களா அவங்களோட மனசில் இருக்க விருப்பத்தை. அப்படி காந்திமதி கேட்கும்போது நல்லது நடக்கும், கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி Paraman விஷயத்தில் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்கள கட்டிக்க போகிறாங்க, இங்கே தான் இருக்காங்கன்னு. அது ஒரு சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருந்துச்சு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா என்ன நடந்துச்சுங்கிற விஷயத்தை காந்திமதி கேட்கும்போது எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. ரிஷியை கண்டிப்பாக கவனிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயம் பேசுகிறாங்க. அது கொஞ்சம் நேரம் ஓடுதுன்னு வச்சுங்களேன். அடுத்து பரமன்ட்ட அன்பு பேசுகிறாரு, Ilamathi கிட்ட அந்த பக்கத்து கண்மணி பேசுகிறாங்க. எல்லாருமே பேசுகிற விஷயம் தான், Paraman நீங்களும் சேர்ந்து வாழணும், உங்கள் மனசுக்குள்ளே இருக்க காதலை வெளியில் சொல்லணும் அப்படின்னு. Ilamathi எப்பவும் போல் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ கண்மணி சொல்கிறாங்க, நீ வந்து தனியாக நின்று யோசிச்சுப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அப்பயும் Paraman முன்னாடி தான் வராரு. Paraman ரொம்ப யதார்த்தமாக தான் இருக்கிறாரு. இப்போ கண்மணி கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, ஒரு வேளை நான் பரமனை லவ் பண்ணுறணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களாவே சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. செம சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. அடுத்து கோயிலில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த குங்குமம் எடுத்து வைக்கிறது அந்த மாதிரி மூமெண்ட்லாம் சூப்பராக வருது. அப்பையும் பார்த்தோம்னா ரொம்பவுமே சந்தோஷமாயிடுறாங்க Ilamathi. ஏன்னா நைட்டு ஃபுல்லும் தூங்காமல் அந்த மாதிரிலாம் இருக்காங்க அப்படிங்கிறதுனால கண்மணி மறுபடியும் வந்து பேசிட்டு, ஏற்கனவே தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி கோயிலில் நடந்த அந்த விளையாட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரிங்கு ஒன்று ஜெயிச்சிருப்பாரு. அதை பார்த்தா கண்மணிக்கு கொடுத்துருந்துருப்பாரு. அந்த ரிங்கை கொண்டு வந்து கண்மணி Ilamathi கிட்ட கொடுத்து, இது Paraman உனக்காக தான் ஜெயிச்சாங்க, நீ போட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்றாங்க. அப்பயும் Ilamathi வந்து ரொம்பவுமே ஒரு மாதிரி சந்தோஷமாயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ரிங்கை வந்து கையில் போட்டுக்கிட்டு இது வந்து நான் தாலியை காதலுக்கு உண்டான ஒரு அடையாளமாக பார்க்குறேனுங்கிற மாதிரி போட்டுடுறாங்க. அதையும் பார்த்தா ஐயனார்கிட்டையும் சொல்லிவிட்டு அந்த கையில் போட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அங்கே கோயிலில் ஒரு இடத்துல ஒரு மணி இருக்குது, அதை அடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணும்போது அவங்களுக்கு உயரம் எட்டலன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு Paraman வராரு. வந்ததுமே நீ எனக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போதே சூப்பரான ஒரு ரொமான்ஸ் மூமெண்ட்டாக தெரியுது. கடைசியில் அந்த மணி அடிக்கிறதுக்கு எட்டுறதுக்காக Ilamathi யை வந்து Paraman தான் தூக்கி அப்படி பிடிச்சிக்குவார். அப்போ Ilamathi அந்த மணியை அடிப்பாங்க. இது நாளைக்கான எபிசோடோட சுவாரஸ்யம். இன்றைக்கான எபிசோடோட பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு வழியாக இந்த அதாவது மகா சங்கமம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வர promo எப்படி இருக்குது. அடுத்த வாரத்துக்கு அப்புறம் ஸ்டோரி வந்து Ilamathi தான் இப்போ லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா, எப்படி கதையை கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.